ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ நினைப்பதைக் காட்டிலும் பெரியவன் நீ தங்கமே. ஏன் உன்னை சிறியதாக எடைபோட்டுக் கொள்கிறாய்? கிடைப்பதற்கும் நிலைப்பதற்கும் சின்ன வித்தியாசம்தான் இருக்கிறது. உன் அன்பு அனைவருக்கும் கிடைக்கும். ஆனால் அது வாழ்க்கையின் கடைசி வரை நிலைக்குமா என்பதுதான் இங்கு உன்னுடைய தேடலாக இருக்கிறது. நினைவில் வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில் உறக்கமும் இருக்கணும், இரக்கமும் இருக்கணும். உன் வாழ்க்கையில் உறக்கம் இரக்கம் இரண்டும் அளவோடு தான் இருக்க வேண்டும். ஏன்னா உறக்கம் அளவுக்கு மீறினால் சோம்பேறியாகிவிடும், இரக்கம் அளவுக்கு மீறினால் ஏமாளி என்று விடும். அப்படித்தானே சொல்கிறார்கள். நீ தூங்கும் தூக்கம் அளவுக்கு மீறி தூங்கினால் உன்னை சோம்பேறி என்பார்கள். உன்னுடைய இரக்கம் அளவுக்கு மீறினால் உன்னை ஏமாளி என்பார்கள் தங்கமே. ஆனால் ஒன்று, பல நாள் கனவு ஒரு நாள் நிச்சயமாக முடியும். அந்த மாற்றம் நிகழ்வதற்கு உன்னை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். புதுப்பித்துக் கொள்வாயா? நீ இருக்கும் விதத்தில் உன்னை விரும்பி ஏற்பவர்களுடன் மட்டுமே நீ நெருக்கமாக இருக்கணும். இந்த உலகம் உன் முயற்சியை கவனிக்காது, முடிவுகளைத்தான் பார்த்து கொண்டே இருக்கும். முள் குத்தீர்ச்சின்னு முல்லை குறை கூறாமல் உனது பாதையை மாற்று. உன் பாதை தெளிவாகும். உலகம் உனக்கானது, ஓடிக்கொண்டே இரு. அதனை தடுக்கவோ வெறுக்கவோ இங்கு யாருக்குமே தகுதி இல்லவே இல்லை தங்கமே. இல்லை என்று நீ வாடவும் கூடாது, இருக்கிறது என்று ஆடவும் கூடாது. அத்தனையும் மாற ஒரே ஒரு நாள் போதுமே. இருக்கிறதை வச்சு வாழ பழகிக்கும். இல்லாததை நினைத்து ஏக்கம் இருக்கத்தான் செய்யும். அந்த இல்லாததை பெறுவதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று உன் வழியில் யோசி. என் பிள்ளைக்கு மனம் ஒன்றும் மரத்து போய்வில்லை. எவ்வளவு பேருக்கு எப்படி உதவுகிறாய் என்று எனக்கு தெரியும். திரும்பவும் சொல்கிறேன், நீ தொலைத்ததை தேடு, தப்பில்லை. ஆனால் உன்னை தொலைத்து விட்டு போனவர்களை தேடாதே. அது பலனே இல்லை, பயனும் இல்லை. உன் வழியை என்னால் உணர முடிகிறது. ஒரு வழி அல்ல, இரு வழி அல்ல, ஓராயிரத்தெட்டு வழி. நீ தேடுவது என்னவோ நீ தொலைத்தவைகளை மட்டுமல்ல, உனக்கு கிடைக்காதவைகளும் தான் தேடுகிறாய். உன்னை நீயே கேள்வி கேட்டு பழகிக்கோ. வாழ்க்கைக்கான பலாயிரம் பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக தீர்வு கிடைத்துவிடும்.
வாழ்க்கை என்பது ஒரு போராட்ட களம்தான். அந்த வாழ்க்கை என்னும் பெரும் போரில் அனைவரும் போர் வீரர்கள். பல காயங்களை அடைத்துதான் வெற்றியை சுவைக்க முடியும். உண்மைதானே தங்கமே? வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டிவிடு, அதுதான் சிறப்பு உனக்கு. எதிலும் அசைக்க முடியாத நம்பிக்கையோடு இரு, எதிலும் அசைக்க முடியாத பொறுமையோடு இரு. நீ இழந்தது எவ்வளவு பெரிய எப்பேற்பட்ட பொருளாக இருந்தாலும் சரி, அது செல்வமாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, இப்படி எதுவாக இருந்தாலும் உயிரை தவிர மீண்டும் உனக்கு கிடைக்கும். பொறுமை என்பது உனக்கு மிக மிக பொக்கிஷம். கவலைக்கு மட்டும் இடம் கொடுத்து விடாதே. ஒரே ஒரு நிமிடம் உன் கவலைக்கு இடம் கொடுத்தால் நீ ஒவ்வொரு நிமிடமும் நீ உன் மகிழ்ச்சியை இழந்து கொண்டே இருப்பாய். உன் வாழ்க்கையில் எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடணும். உன்னால் பணத்தால் என எதையும் வாங்க முடியும் என்று சொல்கிறேன். ஆனால் ஒருபோதும் உன்னுடைய மரியாதையோ கௌரவத்தையோ நேர்மையையோ தலைகீழ் நின்றாலும் வாங்க முடியுமா? முடியாது தங்கமே. எனவே எதிர்பார்ப்பை குறைச்சிக்கோ. எதிர்பார்ப்பை மட்டும் நீ குறைத்து கொண்டால் ஏமாற்றம் ஒன்றும் உனக்கு பெரிதாக தெரியவே தெரியாது. தோல்வி அல்ல தங்கமே, பல பேருக்கு ஏனோ புரியவே இல்லை. குறுக்கு வழியை எப்படி குற்றமும் பயமும் தண்டனையும் சூழ்ந்து இருக்கிறதோ அதுபோல நேர்மையான சத்தியமான வழியை கடைபிடிப்பவர்களுக்கு மலைபோல் மன உறுதி இருப்பதால் அவர்கள் எதிர்கொள்ள கடும் சோதனைகள் வைக்கப்படுகிறது. அது வரும் தலைமுறைக்கு ஒரு பாடமாகத்தான் இருக்கிறது. கெட்ட பழக்கம் எதுவென்றாலும் விட்டுவிடு. கெட்ட பழக்கம் முதலில் வழிப்போக்கனைப் போல வரும், பிறகு விருந்தாளியாகி இறுதியில் அதுவே முதலாளியாகிவிடும். சொல்வதை புரிஞ்சுக்கோ. உன்னுடைய ஒரு சில நேரத்தில் விவாதமானது மௌனமாக துணை இருக்கட்டும். நாக்கு மிக மென்மையானதுதான். ஆனால் சில சமயங்களில் தோழமையின் கழுத்தையும் மமதையின் கொம்பையும் அது சீவி விட்டு விடுகிறது. உண்மைதானே தங்கமே? உனக்கும் நீ வாழ விரும்பும் வாழ்க்கைக்கும் இடையே பயம் மிகப்பெரிய தடையாக இருக்குது. அதை வெல்வதற்கு தன்னம்பிக்கையோடு இரு. தன்னம்பிக்கை என்பது மாபெரும் சக்தி. பயத்தை போக்கி இலக்கை நோக்கி நகர்ந்து செல்ல தன்னம்பிக்கை தான் உனக்கு ஆதாரம், முழு ஆதாரம். நம்பிக்கையை வளர்க்க நேர்மறையான சிந்தனைகளில் மட்டும் ஈடுபடு. உன்னுடைய பலம் பலவீனத்தை சுய மதிப்பீடு செய்து தன்னம்பிக்கையை அதிகப்படுத்திக்கோ. உன் பலத்தை எவ்வாறு பயன்படுத்துவது, உன் பலவீனங்களை எவ்வாறு களைவதுன்னு கண்டுபிடித்து வெற்றி பாதையை உருவாக்கு. நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதி இழக்காதே. உன் உதவியை மனிதர்கள் வேண்டுமானால் மறந்து போகலாம், ஆனால் இந்த சாய் மறக்க மாட்டேன்.
செல்வமே, உன்னுடைய சுயமரியாதை இழந்துதான் ஒரு உறவு உன்னோடு இருக்கணும்னா அப்படிப்பட்ட உறவு வேண்டவே வேண்டாம், விட்டு விடு. வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை மற்றவங்க கொடுக்கும் வழியை பொறுத்துக்கோ. தங்கமே, 9 முறை கீழே விழுந்து 10வது முறை எழுந்து நின்றால் அது கூட வெற்றிதான் தங்கமே. கீழே விழு, விழ விழ எழு, நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும். வெற்றிக்கான அடுத்த கட்டத்திற்காகத்தான் நீ எழுகிறாய். அப்படியே படுத்து விட்டால்தான் போச்சு, வாழ்க்கையே போச்சு. ஆனால் என் பிள்ளை எழுந்து எழுந்து நிற்கிறாய், விழுந்தாலும் எழுந்து நிற்கிறாய், அங்கே நிற்கிறாய் என் பிள்ளை. நிறைய பேர் உனக்கு, அதாவது உரிமையோடு பழகுபவர்கள் தான் உனக்கு வழியை தந்து தொடர்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். தப்பை சரியாக செய்தவன் கூட தலை நிமிர்ந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறான். நல்லதை தவறாக செய்தவன் தான் தலைகுனிந்து நடத்துகின்றான். அப்படித்தான் நினைக்கிறாய். மாற்றத்தை நினைத்து பயப்படாதே. நீ ஒன்றை இழந்தாலும் அதைவிட சிறந்ததை நிச்சயமாக பெறுவாய் தங்கமே. அதற்கு நான் பொறுப்பு. தேவைக்கு அதிகமான நினைவுகள் கூட தூக்கத்தை பறித்து கொள்ளும். வேண்டாம், ரொம்ப சிந்திக்காதே, வேண்டாம். ஏன்னா உன் துன்பத்திற்கு பாதி காரணம் உன்னுடைய கற்பனை மட்டும்தான். விட்டு கொடுப்பது தப்பில்லை. உன் தன்மானத்தையும் சுயமரியாதையும் விட்டு கொடுப்பது தான் தவறு. தெரியும் எனக்கு, உன் பாதி வாழ்க்கை வலிக்கிறது, மீதி வாழ்க்கை வெறுத்து கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே தங்கமே. பணத்திற்காக பாசத்தை இழந்த உறவுகளும் உண்டு, பாசத்திற்காக பணத்தை இழந்த உறவுகளும் உண்டு. எதை இழந்தாலும் மீண்டும் வரலாம், உழைப்பு மட்டும் ஒன்றிருந்தால். என் பிள்ளையான நீ உழைத்து கொண்டே இரு, பலனை நான் தந்து கொண்டே இருக்கிறேன். என் பிள்ளைக்கு நல்ல செய்தி ஒன்று தேடி வரும். நீ எதிர்பார்த்த காரியம் கைகூடி வரும். உன் வேண்டுதல் நிறைவேறும். உனக்கானது உன் கையில் கிடைக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.